பெரிய ஸ்டாரோட படம் தான் ஓடும், சின்ன ஸ்டாரோட படம் ஓடாது அப்படிங்கிற மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நான் சின்ன ஸ்டார் தான், இந்த படம் ரொம்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அது வந்து இப்ப பெரிய ஸ்டார் சின்ன ஸ்டார்லாம் இல்லைண்ணே, யார் நடிச்சாலும் நல்லா இருந்துச்சுன்னா படம் கண்டிப்பா ஓடும் நான் நம்புறேன்.
இல்ல, மக்கள் வந்து கொஞ்சம் நல்லா பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கதை நல்லா இருந்தா, டாக்ஸ் நல்லா இருந்தா எதை பத்தியும் யோசிக்காம ஃபேமிலியா தியேட்டருக்குள்ள வர்றாங்க. ஸோ அந்த வகையில கதையை பொறுத்தும் மக்கள் உள்ள வர்றாங்கிறது சந்தோஷமான விஷயம்.
உதாரணத்துக்கு வந்து லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா 2023ல சக்சஸ் ஆன எல்லா படமுமே சின்ன படம் தான். குட் நைட், டாடா, அயோத்தி, போர் தொழில் எல்லாமே சின்ன படம் தான். சித்தா எல்லாமே. ஸோ சின்ன படங்கள் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து சின்ன படம் பெரிய படம் பார்க்கறது இல்லை, நல்ல படம் பிடிச்ச படம் அவ்வளவுதான்.
நல்ல படம்னா பாக்குறாங்க.
ரசிக்கிற படம் தான் எல்லா படமும் பார்க்கறாங்க.
இப்போ ஓடிடியில் வர்றதுனால ப்ராப்ளம் ஏதாவது இருக்கு?
ப்ராப்ளம் சொல்ல முடியாது. ஓடிடி ஒரு பெரிய ரீச்சை தருது. நான் படம் தியேட்டர்கள்ல வந்து ஓடி முடித்த பிறகும் மக்கள் வந்து ஒருவேளை அந்த படத்தை மிஸ் பண்ணிட்டா அதை பாக்குறதுக்கான வாய்ப்பு ஓடிடி கொடுக்குது. அதே சமயத்தில் ஓடிடியில பாத்துக்கலாங்கிற மனநிலை கொஞ்சம் இருக்கிறதுனால தியேட்டருக்கு வர ஒரு மனப்பான்மையும் கொஞ்சம் குறையுது. அது வந்து குட் ஆர் பேடை இப்ப நம்ம இந்த காலகட்ட இந்த நேரத்துல நம்ம அதை சொல்லிட முடியாது. இன்னும் சில ஆண்டுகள் போக போக இது என்ன ஆகுங்கிறத நம்ம டிட்டர்மைன் பண்ணலாம்.
கோவை மாநகரம் முழுவதும் வந்து பல்வேறு தியேட்டர் இருக்கு. இப்பெல்லாம் அது வந்து வணிக வளாகங்களா மாறிடுச்சு. இந்த மாதிரி மால்ல மட்டும் தான் தியேட்டர் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா அது வந்து ஒரு ஒரு கோவை நகரம்னு ஒண்ணு டெவலப் ஆக ஆக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாற மாற அதுக்கேத்த மாதிரி மாறிடும்.
அவங்க அழறாங்க.
அப்படிதான் இதை பாக்குறோம்.
அவங்க என்ன ஆச்சு அவங்களுக்கு?
என்னம்மா படம் பார்த்துட்டீங்களா? பிடிச்சதா உங்களுக்கு?
கிளைமேக்ஸ்.
வேற ஏதாவது கேள்விகள்?
சார் சொல்லுங்க சார்.
அழாதீங்க அழாதீங்க, ஏதோ வரேன் நானு. அழாதீங்க, நான் வரேன். ஒரு 2 நிமிஷம் இருங்க, பிரஸ் மீட் முடிச்சுட்டு வரேன். சாரிண்ணா.
இசையமைக்கிறவங்க
ஆமாங்கண்ணா.
ஆனா இளைஞர்களை கவரக்கூடிய பாட்டு உங்க படத்துல இருக்கு. நீங்க மியூசிக் போடுறீங்க. ஆனா இந்த மாதிரி அந்த பாட்டு வந்து நீங்க
நான் இந்த படம் வந்து இது ஒரு குடும்ப விஷயங்கள் சூழலை வச்சு சொல்ற படங்கிறனால அதுக்கு என்ன இசை தேவையோ அந்த இசை இருக்கும். பட் இசை பெரிய வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சது போன ஒவ்வொரு படத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இசையமைக்கிறது தான். அப்படிதான் இதை நம்ம பார்க்கணும்.
கிளைமேக்ஸ்ல ஒரு பாட்டு தான் வருது. அந்த பாட்டுக்கு தான் ஃபுல் கிளாப்ஸ். அதை நம்ம முன்னாடி ரிலீஸ் பண்ணல, இதுக்கப்புறம் தான் ரிலீஸே பண்ண போறோம். ஸோ அந்த கிளைமேக்ஸ் சாங்க்கே பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ சாங்கா அந்த இடத்துல ஒரு பெரிய சக்சஸ் ஆனதுனால தான்.
படத்துக்கு பாட்டு போடுறது தான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த பாலியல் சீண்டலுக்கு ஆளான பெண் இறந்துருவாங்க சார் படத்துல.
புரியலங்க,
பாலியல் சீண்டலுக்கு ஆளான பெண் இறந்துருவாங்க சார் படத்துல.
அது மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கோங்க.
அது மாதிரி இருக்கும்ண்ணே. அது டைரக்டா அப்படி இருக்காதுன்னு. அதோடைய அது அந்த சமுதாயம் அவங்க மேல என்ன ப்ரெஷர், அவங்க தாய் தந்தை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி பேசுதுண்ணே.
பாக்குறது.
ஆதி, உங்களுடைய அடுத்த படம் வந்து நீங்க நினைச்ச மாதிரி
மிகப்பெரிய பட்ஜெட்டா இருக்கும். அதை பத்தி சொல்லுங்க.
அடுத்த படம் வந்து ஆமா, நான் இது வரைக்கும் நடிச்சதுல பெரிய படமா அது இருக்குண்ணே. பட் இப்ப வந்து PT SIR மட்டுமே நான் வந்து, ஏன்னா இவ்வளவு நல்லா போய்கிட்டு இருக்கு படம், எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குங்கிறப்ப நான் வந்து PT SIR இந்த அது கண்டிப்பா இன்னொரு தருணத்தில் இங்க வந்து உங்களுக்காக கண்டிப்பா அதை பத்தியும் நான் சொல்றேன். பட் இப்போ நம்ம வந்து PT சார்ங்கிற இதுக்காகனால நான் அந்த மனநிலையில இருக்கேன்.
புரியுதா?
ஜாலியா ப்ளே பாய் மாதிரி நடிச்சுட்டு ஒரு வாத்தியார் கிட்ட பாருங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க? சில்ட்ரன்ஸ்
ஒவ்வொரு படம் கதைக்கேற்ற மாதிரி நடிக்கிறோண்ணே, அவ்வளவுதானே. எல்லா படத்தும் கதையில நம்ம பொருந்திட்டோம்னாலே ஹாப்பின்னு.
ஓகேண்ணே,
இல்லை, உங்களுக்கு இதுல இருந்து வரும்போது ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அது ஒரு ஜாலியா ஜோவியா நடிச்சுட்டு இதுல வந்து ஒரு வாத்தியார் நடிக்கும் போது.
அடுத்த படம் வேற மாதிரி இருக்கும், இதுலயும் ஜாலியா இருக்கும். ஆனா இந்த கதைக்கு இதானே.
சீனியர் கூட நடிச்சிருக்கீங்க
ஆமாண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தனை சீனியர் ஆர்டிஸ்ட் இந்த படத்துல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாரும் கூட நடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எங்க தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் அவர்களுக்கு தான் இதுக்கு நான் நன்றி சொல்லணும். ஒரு கதையில இவ்வளவு ஆர்டிஸ்டை போட்டு அந்த படத்தை பெருசு பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு என்னோட இந்த நேரத்துல என்னோட நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
thank you.